நீங்கள் கேட்கவிருப்பது தேசம்மா சிறுகதை தொகுப்பிலிருந்து Kadaisi Sothu. எழுதியவர் கா. அரவிந்த் குமார். ஒலி வடிவில் வழங்குபவர் Juni Srinivasan. மாசாத்துவனின் மனம் நிலை கொள்ளாமல் தவித்தது. எழுநிலை மாடத்தில் குளிர் நிலவின் கீழ் நின்றிருந்த போதும் அவன் நெஞ்சு சுரந்த தீ அணைந்த பாடில்லை. பெருமைமிகு புகார் நகரின் உயர்குடி தனவணிகன், ஒட்டுமொத்த புகாரின் தரைவழி வணிகத்தை கட்டுக்குள் வைத்திருப்பவன். பகல் நேரச் சந்தையான நாளங்காடியிலும் இரவு நேரச் சந்தையான அல்லங்காடியிலும் அவனின்றி ஓரணுவும் அசையாது. ஆனாலும் யவன நாடுகளின் சீர்மிகு பொருட்கள் பட்டினப்பாக்கத்தின் வீதிகளில் புரளக் காரணமாகும் கடல் வணிகர்கள் மீது சோழனுக்கு காதல். அதனாலேயே அவர்களுக்கு முதல் மரியாதை. துணிகளை விற்கும் அறுவை வீதிகளில் விரிக்கப்படும் சீனதேச பட்டுத்துகிலின் மீது அந்தப்புரத்து பெண்களுக்கு அளவு கடந்த மோகம். இதனால் எளிதில் அரண்மனைக்குள் புகும் வாய்ப்பும் அதிகாரமும் கடல் வணிகர்களான நாவிகர்களுக்கு அதிகம். தரைவழி வணிகர்களான சாத்துவர்களைக் காட்டிலும் கடல் வழி வணிகர்களான நாவிகர்களிடமே அதிகம் கதை கேட்க அமர்கிறான் சோழன். செல்வத்தால் உயர்ந்து நின்றாலும் இந்த நாவிகர்கள் முன் சற்று பின்தங்க நேரிடுகிறதே என்ற சிந்தனை நாள்தோறும் மாசாத்துவனை மனம் பதைக்கச் செய்தது. குறிப்பாக நாவிகர்களின் தலைவனாக விளங்கும் மாநாயக்கன் கண்ணில் விழுந்த மணலாக உறுத்திக் கொண்டே இருக்கிறான். வணிகர்களுக்கே உரிய நயமான பேச்சு, கடல் கடந்த பயணங்களால் கிடைத்த அனுபவங்கள்.
Sample complete. Ready to continue?